Hello friends, welcome to ThamilShakthi YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ஆன்மீக தகவலில் முக்கியமான தகவல் தைப்பூசத்தை பற்றி தான். எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது முன் பதிவுகள்லேயே நிறையா நான் வந்து தைப்பூச விரத முறையை பற்றி, அதை எப்படி கடைபிடிக்கணும், என்னெல்லாம் செய்யணும், தைப்பூசத்துக்கு எப்படி இருக்கணும், என்னென்ன நம்மளுக்கு வந்து சாமிக்கு நிவேதனம் பண்ணணும் அப்படின்றத முதற்கொண்டு நான் எல்லாமே வந்து பதிவிட்டிருக்கேன். இன்றைக்கி ஏன் இந்த பதிவு அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, அதெல்லாம் யாருமே ஒரு சிலர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம். அதனால் அது தெரியாதவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த தைப்பூசத்துலையாவது என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் இன்றைக்கி விளக்கமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகர்னாலே எல்லாருக்குமே வந்து இந்த 48 நாட்கள் தான் முக்கியமான விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சிலர் வந்து மாலை போட்டு 48 நாட்கள் இருப்பாங்க, 21 நாட்கள் இருப்பாங்க, 11 நாட்கள் இருப்பாங்க. ஒரு சிலர் கையில் காப்பு கட்டி வீட்டிலே வந்து நம்ம வந்து விரத முறையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அதில் வந்து 3 நேரம் வந்து 2 நேரம் உணவு சாப்பிடாம, ஒரு நேரம் உணவு சாப்பிடாம, இப்படி அவங்கவுங்க உடம்பு இது ஏற்ற மாதிரி இந்த விரத முறையை கடைபிடிப்பாங்க. இப்படி ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, 48 நாட்கள், 21 நாட்கள், 6 நாட்கள் என்னால் விரதம் இருக்க முடியலை, இருக்கலையே, நான் வந்து இந்த தைப்பூசத்தை தவற விட போகிறேனா அப்படின்னு கவலைப்படுறவங்க கவலைப்பட வேணாம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமாவது இந்த விரத முறையை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு இதுவுமே தடையுமே கிடையாது. ஒரே ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் மட்டும் முருகருக்காக வேண்டி நம்ம வந்து மனமாற நான் இன்னைக்கு விரதம் இருக்கிறேன், என்னோடய கர்மாக்கள்லாம் குறைந்து என் வாழ்க்கை முறை மாறணும், நான் நினைக்கிறது நடக்கணும், என் தடைகளுக்கெல்லாம் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் விலகி நல்லதே நடக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நாள் இருக்கலாமே. எப்படிப்பட்டவங்களும் ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு நாள் விரத முறையை கண்டிப்பாக எல்லாராலையுமே கடைபிடிக்க முடியும். நான் முன் பதிவில் கூட இதைத்தான் சொல்லியிருக்கேன். நம்ம இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு நீராடிட்டு நம்ம முருகருக்கு பால் கொண்டு நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இது வந்து நம்ம தைப்பூசத்துக்கு மட்டும் நம்ம மதியான நேரங்களில் சாமி கும்பிட்றத தவிர்க்கலாம். சாயந்தரமாக, அதாவது குளிர்ந்த நேரத்தில், அந்த நிலவு வர்ற நேரத்தில் தான் நம்ம வந்து சாமி கும்பிட்றது ரொம்பவே நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நம்ம வேண்டுனது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இப்போ வந்து நம்ம ஒன்று காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் 4 to 5 இல்லை 5 to 6 அந்த நேரத்தில் நம்ம சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைனாக்கா சாயந்தரம் ஆனோடனே நம்ம வந்து 5 to 6 இல்லைன்னா 7 மணி வரைக்குமே நம்மளுக்கு பூச நட்சத்திரம் இருக்குது. இந்த பூச நட்சத்திரத்தில் நம்ம வந்து வழிபடுறதுனால மனமுருகி வழிபடுறதுனால முருகர் வந்து எல்லா சகல செல்வங்களும் நம்மளுக்கு அருள்பாலிப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதனால் இப்போ வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் விரத முறையை கடைபிடித்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து ஆவியில் வேக வைக்கப்பட்ட சாப்பாடு உணவுகளை தவிர்த்துட்டு பாலோ பழமோ சாப்பிட்டுக்கிட்டு இன்றைக்கி விரத முறையை கடைபிடித்து நம்ம சாயந்தரமாக வந்து முருகருக்கு வெற்றிலை தீபம், 6 வெற்றிலை எல்லாருக்குமே தெரியும். 6 வெற்றிலையை வந்து நம்ம குங்கும மஞ்சள் வச்சு அவருக்கு வந்து பொட்டு வச்சு நம்ம பூ வச்சுட்டு நம்ம முருகர் படம் என்ன படம் இருக்குதோ, சின்ன படம் பெரிய படமாக இருந்தாலும் சரி, எந்த படமாக இருந்தாலும் முருகரோட படம் இருக்கும்போது அவருக்கு ஒரு சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு நம்மக்கிட்ட என்ன பூ இருக்குதோ அந்த பூவை வச்சு அலங்காரம் பண்ணி ஒரே ஒரு டம்ளர் வந்து பால், நம்ம வீட்டில் பால் இல்லாமல் இருக்காது யார் வீட்லேயும். அந்த பாலில் வந்து நம்ம வந்து 2 ஏலக்காய் போட்டு பனங்கற்கண்டு இதெல்லாம் போட்டு நம்ம வச்சுக்கலாம். அந்த பனங்கற்கண்டெல்லாம் இல்லை அப்படின்னாக்கா நம்ம தினமுமே யூஸ் பண்ணக்கூடிய வெள்ளை சர்க்கரையை, அந்த சர்க்கரையை வந்து இனிப்புக்கு போட்டு சூடாக ஒரு டம்ளர் நம்ம முருகருக்கு நிவேதனம் பண்ணலாம். இல்லை என்னால் வந்து பால் பழம் எல்லாமே வந்து பண்ண முடியும் அப்படின்னாக்கா நம்ம கொண்டக்கடலையை வேக வச்சு அதை வந்து வைக்கலாம். நம்ம வந்து பாயாசம் செஞ்சு வைக்கலாம், பாசிப்பருப்பு செஞ்சு வைக்கலாம். பால் பழங்கள், அதாவது வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் என்னால் வாங்கி வைக்க முடியுன்றவங்க அதுவும் வாங்கி வைக்கலாம். இதில் முக்கியமாக வந்து முருகருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு இது பொருள் என்னன்னாக்க தேனும் தினைமாவும் ரொம்பவுமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து திணைப்புலத்தில் இருந்து இருக்கக்கூடிய வள்ளியம்மாவை வந்து திருமணம் பண்ணியிருக்கிறதுனால அந்த தேனும் அந்த தினை மாவு வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால் வந்து இன்றைக்கி முருகருக்கு தேனும் தினை மாவும் வைத்து நம்ம மாவிளக்கு மாவில் நம்ம வந்து அவருக்கு நிவேதனமாக பண்ணி வச்சோம்னா, விளக்கு போட்டோம்னாக்க நம்ம வேண்டுனதை கண்டிப்பாக வந்து முருகர் வந்து செஞ்சு கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இல்லை என்னால் திணை மாவெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது, என்னால் அது வாங்க முடியாது அப்படின்றவங்க கவலைப்பட வேணாம். ஒரே ஒரு டம்ளர் பால் போதும். அந்த நிவேதனமாக பண்ணி நீங்கள் மனமுருகி சாமிக்கு முன்னாடி அவருக்கு வந்து தீப தூபங்கள் காமிச்சு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நீங்கள் மனமாற உட்காந்து அவர் முன்னாடி உட்காந்து உங்கள் சங்கடங்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன தீரணும் அப்படின்றத மனமுருகி பேசுங்க. நேரடியாக பேசுங்க முருகர்கிட்ட. நம்மக்கிட்ட சிலை இருந்தால் தான் பேசணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம ஃபோட்டோ முன்னாடி உட்காந்தனாலே நம்மளுக்கு முருகர் வந்து கண்டிப்பாக காட்சியளிப்பார். அவர் முன்னாடி உங்கள் சங்கடங்கள் எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு முருகர்கிட்ட நேரடியாக பேசுங்க. உங்களோட சங்கடங்கள் வந்து அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே கண்டிப்பாக மாறும். இது மாதிரி நம்மளுக்கு அந்த பால் நிவேதனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், ஓம் சரவணபவ இதெல்லாம் நம்மளால் எழுத தெரியும், எழுத முடியும் அப்படின்றவங்க எழுதலாம். இதெல்லாம் என்னால் எழுத முடியாது, எழுத தெரியாது அப்படின்றவங்க நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த பதிவை வந்து நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம வந்து மனசை வந்து ஒரு நிலையாக உட்காந்து அந்த மந்திரங்களை கேட்கிறது மூலியமாக நம்ம மனசு ஒரே நிலையாக இருக்கும். அதனால் வந்து மற்ற மற்ற சிந்தனைகள் வராமல் முருகரை பற்றின சிந்தனைகள் மட்டும் அந்த கொஞ்ச நேரம் பூஜை பண்ணுற நேரத்துக்கு மட்டும் வருன்றபோது நம்ம வந்து அலைபாயாமல் அதை ஒரே சிந்தனையாகவே இருப்போம். அதனால் நம்மளுக்கு நல்லதே கண்டிப்பாக நடக்கும். முருகர் வந்து நடத்தி கொடுப்பாரு. இப்படி வந்து தைப்பூச திருநாளில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இந்த வேண்டுதல்களை வச்சு உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கோங்க. அடுத்த தைப்பூசத்துக்கு கண்டிப்பாக அந்த விரத முறையை யாரெல்லாம் கடைபிடித்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து முருகர் வந்து வாழ்க்கையை மாற்றி கொடுப்பாருன்றதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.